நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குருவாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமாருங்க. ரிஷபராசிக்காரங்களுக்கான ஜூலை மாத பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ராசியாதிபதியான சுக்கிர பகவான் உங்க ராசியிலேயே இருக்காருங்க. அப்ப உங்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணி முடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு துணிச்சல் வருங்க. கட்டாயம் பழைய வேலைகள் பெண்டிங் இருந்துச்சுன்னா அந்த வேலைகள் எல்லாம் நீங்க இந்த மாசம் வந்து செஞ்சு முடிப்பீங்க. ஒரு புது உத்வேகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லைங்க, அது புது ஆற்றல் உங்க உடம்புக்குள்ள வந்திருக்க மாதிரி ஒரு ஃபீல் அப்படிங்கிறது உங்களுக்கு கட்டாயம் இருக்கும். அதன் மூலியமாக உங்க பெண்டிங் ஒர்க் எல்லாம் தெளிவா செஞ்சு முடிச்சிருவீங்க. அடுத்து ரெண்டாம் இடத்துல இது நாள் வரைக்கும் உங்களுக்கு ராசியிலேயே இருந்து சில சங்கடங்களை கொடுத்துட்டு இருந்த குரு பகவான் இப்ப ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்காருங்க. தனஸ்தானத்தில் குரு பகவான் பிளஸ் சூரியனும் இருக்காங்க. அரசாங்கத்தின் மூலியமாக வரக்கூடிய பணம் உங்களுக்கு நான் வருங்க. அது மாதிரி அப்பா மூலியமாக அப்பாவோட சொத்து ஆகட்டும், இல்ல அப்பா ஏதாவது டெபாசிட் பண்ணி வச்சிருந்தாருன்னா அந்த பண வரவு, இதெல்லாம் உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. அதே மாதிரி கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியலன்னு கவலைப்பட்டு இருந்தவங்க இப்ப கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய ஒரு அற்புதமான சூழல் அப்படிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சே தீருங்க. வாக்கை மூலதனமாக கொண்டு தொழில் பண்றவங்களுக்கு, அதாவது college professors, school teachers, lawyers, இவங்களுக்கு எல்லா கன்சல்டன்டா இருக்காங்க இல்லைங்க, அவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதமாக இருக்கும். அது மட்டும் இல்லாம பினான்ஸ் தொழில இருக்கிறவங்களுக்கும் இந்த மாதம் நல்ல மாதமா இருக்குங்க. அடுத்து மூன்றாம் இடத்துல வந்து புதன் பகவான் இருக்காருங்க. முயற்சி ஸ்தானத்துல ரெண்டாம் அதிபதி இருக்கிறனால என்ன ஆகும்னா, இப்ப நீண்ட நாளா இல்லாத பணத்தை இப்ப முயற்சி பண்ணி நீங்க வாங்கிடுவீங்க. யாருக்கிட்ட கொடுத்து வச்சிருப்பீங்க, அவங்க வந்து அந்த பணத்தை தரமாட்டேன் அப்படின்னு சொல்லி இழுத்துட்டு இருந்திருந்தாங்க அப்படின்னா இப்ப நீங்க முயற்சி பண்ணுனீங்கன்னா அந்த பணம் உங்களுக்கு வர்றதுக்கு இப்ப நல்ல சாதகமான சூழல் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. அது மட்டும் இல்லாம அஞ்சாம் அதிபதியான புதன் பகவான மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்துல இருக்கிறார். அப்படிங்கும்போது குழந்தை பாக்கியத்துக்காக நீண்ட நாள் காத்துட்டு இருக்கிறவங்க இப்ப ஒரு டாக்டர்கிட்ட போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கும் போது உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. அடுத்து நான்காம் இடம் அப்படின்னா தாயார் ஸ்தானம், சுகஸ்தானம்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல மாதத்தோட தொடக்கத்துல சந்திரன் இருக்காருங்க. அதே மாதிரி 12ஆம் அதிபதி மற்றும் 7 கூடியவரான செவ்வாய் பகவான் இருக்காரு, கேது பகவான் இருக்காரு. அப்ப விரையாதிபதி நான்காம் இடமான வீடு, வண்டி, வாகனத்தை சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிறனால நீண்ட நாளா சொத்து வாங்கணும், ஒரு வீடு வாங்கணும், ஒரு கார் வாங்கணும், ஒரு பைக் எனக்கு பிடிச்ச மாதிரி வாங்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அது இப்ப வாங்குறதுக்கான வாய்ப்புகள் சூப்பரா இருக்குங்க. நீங்க வந்து இப்ப பயன்படுத்திக்கிறது ரொம்பவே நல்லது.
முடிஞ்ச வரைக்கும் நீங்க அதை வாங்குறதுக்கு போறதுக்கு முன்னாடி 4ல கேது இருக்கிறனால விநாயகர் வழிபாடு பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க அந்த உங்களோட வாங்கக்கூடிய அந்த வேலைகளை செஞ்சீங்கன்னா அது ஈஸியா வந்து உங்களுக்கு சாதகமாக முடியுங்க. அடுத்து 5ஆம் இடத்தை வந்து சனி பகவான் தனது 7ஆம் பார்வையாக பார்க்கிறார். அப்படிங்கும்போது காதல் அப்படிங்கிற விஷயத்துல இருக்கிறவங்க கொஞ்சம் வந்து உங்களோட பார்ட்னர் கிட்ட விட்டு கொடுத்து போறது நல்லது. ஒரு சிலருக்கு இந்த சமயத்துல பாருங்க தேவையில்லாத சங்கடங்கள் அந்த மாதிரியான வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. அடுத்து 6ஆம் இடம், 6ஆம் அதிபதி சுக்கிரன் உங்களுக்கு லக்னாதிபதி ராசியாதிபதியும் அவர் தான், 6ஆம் அதிபதியும் அவர் தான். அவரு 1ஆம் இடத்துல ஆட்சியா இருக்கிறனால நீண்ட நாள ஒரு நல்ல உத்தியோகத்துக்காக காத்துட்டு இருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு அந்த உத்தியோகம் இப்ப கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ப்ரொமோஷனுக்காக காத்துட்டு இருக்கேன் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கும் நல்ல ப்ரொமோஷன், இன்கிரிமெண்ட்டுக்காக காத்துட்டு இருக்கேன், increment கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இடம் மாறுதலுக்காக காத்துட்டு இருக்கேன், அந்த இடம் மாறுதலும் உங்களுக்கு இப்ப கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. அடுத்து 7ஆம் அதிபதி செவ்வாய் பகவான் வந்து உங்களுக்கு தனது 7ஆம் பார்வையா உங்களோட 7ஆம் இடத்தையே வந்து பாக்குறார். தன்னோட ஸ்தானத்தை 7ஆம் அதிபதி பாக்குறனால திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த மாதம் வந்து மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வரன் அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. லைஃப் பார்ட்னர், திருமணம் ஆனவங்க லைஃப் பார்ட்னர் உத்தியோக ரீதியா வெளியூர்ல இருக்காங்க அப்படின்னா செவ்வாய் தனது 4ஆம் பார்வையா 7ஆம் இடத்தை பாக்குறதுனால அவங்களுக்கு ஒரு சொந்த டிரான்ஸ்பர் உங்க ஊருக்கே மாத்திட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. அடுத்து பிசினஸ் பார்ட்னர்ஸ் அப்படிங்கிறவங்க இப்ப உங்களுக்கு நல்ல சாதகமாக செயல்படுவாங்கங்க. அடுத்து 8ஆம் இடம், 8ஆம் அதிபதியான குரு பகவான் 2ஆம் இடத்துல இருந்து 8ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்படிங்கும்போது அதிர்ஷ்டத்தின் மூலியமாக உங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா பண வரவு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்சூரன்ஸ் பணம் ஏதாவது வராம இருந்துச்சுன்னா அதுவும் இந்த சமயத்துல வர்றதுக்கான வாய்ப்புகள் சூப்பரா இருக்கு. ஜோதிடத்துறையில இருக்கிறவங்க வந்து வாக்க மூலதனமாக கொண்டு செயல்படுறவங்களுக்கு எல்லாம் இந்த மாதம் வந்து ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அப்படிங்கிறது கிடைக்கும். அடுத்து 9ஆம் அதிபதியான சனி பகவான் உங்களுக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்துல இருக்கார். அந்த 9ஆம் இடத்தை புதனும் சூரியனும் பாக்குறாங்க. அப்படிங்கும்போது உங்க தந்தையின் மூலியமாக பணவரவு அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. அப்பாவோட ஹெல்த்ல சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அவர் உங்களுக்கு வந்து சாதகமாக செயல்படக்கூடிய சூழல் இருக்கு. அது மட்டும் இல்லாம புகைப்பட தொழில இருக்கிறவங்களாகட்டும், வந்து புக்கு பப்ளிஷ் பண்ற உத்தியோகத்துல இருக்கிறவங்க, ஆடிட்டிங் ஃபீல்டு, அக்கௌண்டன்சி ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பயணங்கள் வர மாதிரி இருக்கும். அந்த பயணத்தின் மூலியமாக நல்ல நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அடுத்து 10ஆம் இடம் தொழில் ஸ்தானாதிபதி 11ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்ப நல்ல விஷயம் தாங்க. உத்தியோகத்துக்காக நிறைய அலைச்சல் இருந்துதான் தீரும் தொழிலுக்காக. ஆனா அதுலயும் ஒரு நல்ல லாபம் அப்படிங்கிறது வந்தே தீருங்க. ஏன்னா 10ஆம் அதிபதி தொழில் ஸ்தானாதிபதி 11ல இருக்கும்போது தொழில் மூலியமாக கட்டாயம் லாபம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்தே தீரும். அடுத்து 12ஆம் இடம் அப்படின்னு பார்த்தோம்னாங்க விரயஸ்தானம்னு சொல்வோம். உங்களுக்கு விரயஸ்தானாதிபதியான செவ்வாய் பகவான் 4ஆம் இடத்துல இருக்கிறனால நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, ஏற்கனவே வீடு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு, கட்டாயம் வாங்குவீங்க. ஒரு சிலருக்கு வந்து ஒரு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வரும், போய் டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. ஆனா ஓவராலா பார்க்கும்போது ராசியாதிபதியான சுக்கிரன் வலுப்பெற்று இருக்கிறனால உங்களுக்கு இந்த மாதம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான மாதமாக இருக்க போகிறதுங்க. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் தெய்வீக தேடல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.